அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் வருகின்றார்.
அதிசயங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் வருகிறார்.
வருகிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார்.
என்றும் நமக்குள்
வாழ்கிறார்.
கரங்களை உயர்த்தி, மெழுகுதிரிகளை உயர்த்தி நற்கருணை ஆண்டவரை நோக்கி அன்று பேதுரு அறிக்கையிட்ட அதே வார்த்தைகளை நாமும் சொல்வோம். யாரிடம் செல்வோம் ஆண்டவரே? வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உம்மிடத்தில் தானே இருக்கின்றன. யாரிடம் செல்வோம் இறைவா, எங்கள் மீது இரங்கும் என்று சொல்லி பாடி ஆண்டவரிடத்திலே நம்முடைய வேண்டுதல்கள், ஜெபங்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் ஒப்புக் கொடுப்போம். வேரறுந்த மரங்களிலே விளைந்திருக்கும் கனிகளைப் போல்,
வேரறுந்த மரங்களிலே விளைந்திருக்கும் கனிகளைப் போல்,
உனதிருக்கும் நிலை கண்டு உனது மனம் இறங்காதோ,
உனது மனம் இறங்காதோ? யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உன்னிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா?
இறைவா,
இறைவா, இறைவா, இறைவா, இறைவா, இறைவா, இறைவா, இறைவா.
மனதினிலே போராட்டம், வாட்டுதையா.
மனதினிலே போராட்டம் மனிதரையே வாட்டுதையா.
குணமதிலே ஆராட்டம் குவலயம்தான் இணைவதெப்போ?
குவலயம்தான் இணைவதெப்போ? யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ
உயர்த்தி
யாரிடம் செல்வோம் இறைவா?
இறைவா, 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 இறைவா,
இறைவா, இறைவா, இறைவா, இறைவா,
இறைவா, இறைவா, இறைவா, இறைவா.
எங்கள் வாழ்வின் இருள் அகற்றி நிறைவின் ஆசிரை தாரும் ஆண்டவரே என்று நம்பிக்கையோடு நாங்கள் கடந்து வந்தோம் என்று ஒரு சில மணித்துளிகள் அவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போமா? எல்லோரும் கரங்களை விரித்து, ஆண்டவரே, இதோ இந்த இறுதி ஜெபத்திலே உமது முழு ஆசீர் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நிறைவாக தங்கும்படியாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். 40 ஆண்டுகள் அவர்களை நிறைவான பாதையிலே வழிநடத்தினீரே. தேவையான நேரத்திலே மன்னாவை கொடுத்து, காடையை கொடுத்து நிறைவாக ஆசீர்வதித்தீரே. நெருப்பு தூணாக, மேக தூணாக இருந்து உடனிருந்து வழிநடத்திய ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக சுகப்படுத்தி நீர் ஆசீர்வதியும் என்று, ஒருபோதும் நீர் ஆசீர்வதிக்காமல் நான் உம்மை விட்டு விலகப் போவதில்லை என்று உம்மோடு போர் புரிந்த யாக்கோபை போல நாங்களும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம் என்று அவரிடத்தில் ஒரு சில மணித்துளிகள் ஒப்புக் கொடுப்போமா? ஆண்டவரே, இதோ நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரின் ஜெபங்களை இதோ உமக்கு முன்பாக.